அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய முந்தைய நாள் தை மாதத்தின் முதல் நாள், தமிழ் புத்தாண்டு தினம். அடுத்த நாள், அதாவது நேற்றைக்கு தை மாதத்தின் இரண்டாம் நாள், நமது தெய்வ புலவன் பரந்து விரிந்த வானம் அளவிற்கு வான் புகழ் கொண்ட தெய்வ புலவன் திருவள்ளுவர் பெருமகனார் பிறந்த தினம். மனித எல்லைகளை கடந்து, ஜாதி கடந்து, இனம் கடந்து, மொழி கடந்து, நாடுகளுடைய எல்லைகளை எல்லாம் கடந்து ஒட்டுமொத்த உலகத்திற்குமான ஒரு நூலாக, ஒரு பொது மறையாக திருக்குறளை ஆக்கி அளித்த தெய்வ புலவரான திருவள்ளுவர் பிறந்த நாளை நேற்று தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இந்த உலகமே கொண்டாடியது. ஆனால் தமிழ்நாட்டில் ஆளுநர் என்ற அரச பதவியில் அமர்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு காட்டு மிராண்டியான ஆர் என் ரவி திருவள்ளுவர் பெருமகனாரை பார்த்து பாரதிய சனாதன பாரம்பரியத்தினுடைய பிரகாசமான துறவி என்று சொல்லியும், தமிழ்நாட்டை ஆன்மீக பூமி என்று சொல்லியும் திருவள்ளுவரையும் தமிழ்நாட்டையும் இழிவாகவும் கொச்சையாகவும் பேசியிருக்கின்றார். தன்னுடைய கைசடை வாயை ஆழ அகல அப்படியே திறந்து விட்டு இருக்கின்றார். திருவள்ளுவரை குறித்து, தமிழை குறித்து, தமிழ்நாடை குறித்து தமிழில் எழுதவும் படிக்கவும் உச்சரிக்கவும் தெரியாத இந்த கேடுகட்ட ஆர் என் ரவி ஆராய்ச்சி செய்தாரா? ஆய்வு செய்தாரா? எங்கேனும் நூலை படித்தாரா? யார் இந்த ரவி? டெல்லியிலே காமராஜர் வீட்டிலே தங்கியிருந்த போது காமராஜரை வீட்டுக்குள்ளே வைத்து எரிப்பதற்கு முயற்சி செய்தார்களே, காந்தியை துப்பாக்கியாலே சுட்டு கொன்றார்களே ஆர் எஸ் எஸ். அந்த ஆர் எஸ் எஸ் பயிற்சி பெற்றதான் இந்த காட்டு மிராண்டி. அப்பேற்பட்ட காட்டு மிராண்டியான இந்த ஆர் என் ரவிதான் திருவள்ளுவர் பெருமகனாரை பார்த்து ஒரு துறவி என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் ஒரு ஆரியன் என்று காட்டியிருக்கின்றார். தமிழ்நாட்டு ஆன்மீக பூமி என்று சொல்லியும் இழிவுபடுத்தியிருக்கின்றார். வந்தேரி ஆரியன் எப்பொழுதுமே ஆரியனுடைய எதிரியான தமிழர்களை அழித்தொழிக்கவே முயற்சி செய்வார்கள். அந்த முயற்சியிலேயே தோற்று போனால் அப்படி அந்த தமிழனை அரவணைத்து கட்டி பிடித்து தன்வயப்படுத்தி தின்னு சொரித்து இல்லாமல் ஆக்கி விடுவார்கள். அப்படியான சதி, அப்படியான ஒரு நுட்பத்தை ஒவ்வொரு ஆரியனும் கைவசமாக வைத்திருக்கின்றான். அந்த நுட்பத்தை தான், அந்த சதியைத்தான் இந்த ஆளுநரான ஆர் என் ரவி வெளிப்படுத்தியிருக்கின்றார். அதுவும் எப்படி? ஐயன் திருவள்ளுவர் பெருமகனாரை ஒரு துறவியாக மட்டுமல்ல, திருவள்ளுவர் பெருமகனாரை ஒரு ஆரியனாக கட்டமைக்கின்ற ஒரு சதி நடந்து கொண்டிருக்கின்றார். இதுல உண்மை என்ன அப்படின்னா, ஐயன் திருவள்ளுவர் அவர்களே துறவிகளுக்கு எதிரி, துறவிகளை எதிர்க்கின்றவர், துறவிகள் இந்த நாட்டில் உருவாகுவதற்கு தடை போட்டவர். எப்படா நீ சொல்ற அப்படின்னு என்னைக்கு நீங்க கேள்வி கேட்கலாம்.
திருக்குறள்ல ஒரு குறள்ல சொல்றாரு, மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடல்கிறார். என்ன? மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது நீ ஒழித்து விடல். எவ்வாறு நீட்ட சடமுடிய வளர்த்துக்கிறது, தாடிய வளர்த்துக்கிறது, இப்படிலாம் வளர்த்துக்கிட்டு நீ இருக்க வேண்டாம். சன்னியாசம் போறேன், முனிவரா போறேன், நீ எதா அதுவா போற இதுவா போறன்னு போக வேண்டாம். மாறாக உலகம் உன் மீது சுமத்துகின்ற பழியை, உலகம் உன் மீது சுமத்துகின்ற குற்றத்தை நீ நீக்கிடு. அந்த குற்றத்தை, அந்த பழியை உன் மீது இருந்து நீ நீக்கிவிட்டா நீனு துறவியா போக வேண்டிய அவசியம் இல்லைன்னு ஐயன் திருவள்ளுவர் சொல்றார். அது மட்டுமல்ல, ஐயன் துறவி உருவாவதற்கு மட்டுமே தடை செய்யவில்லை, துறவிகளே கூடாது என்று மட்டும் தடை செய்யவில்லை. மாறாக கடவுள்னு இவங்க சொல்றாங்கல்ல, கடவுள்னு நாம சொல்றோம் இல்ல, அந்த கடவுளையே எதிர்க்கிறார், அந்த இறைவனையே எதிர்க்கிறாரு நமது பாட்டன், உலகத்தின் அறிவினுடைய உச்சமாக இருக்கின்ற திருவள்ளுவர் பெருமகனார். எப்படின்னு நீங்க கேட்கலாம், சொல்ற. இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பறந்து கெடுகை உலகு இயற்றியான். பாருங்க, ஒருத்துவன் பிச்சை எடுத்துதான் இந்த உலகத்துல உயிர் வாழணும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்குமே என்றால், அப்பேற்பட்ட இந்த உலகத்தை படைத்த இறைவன் கெட்டு அழிஞ்சு போகட்டும்னு கடும் கோபத்தை வெளிப்படுத்துறாரு. அந்த இறைவனுக்கே சாபம் விடுறாரு, இறைவனுக்கே சவால் விடுறாரு. அப்பேற்பட்ட ஐயன் திருவள்ளுவர் பெருமகனாரைத்தான் இந்த காட்டு மிராண்டி ஆர் என் ரவி, வந்தேறி ஆரிய சங்கிகளின் கும்பலாக இருக்கின்ற இந்த ஆர் என் ரவி அவரை துறவின்னு சொன்னது மட்டும் இல்லாம அவங்க இனம் சார்ந்தவர்களாக ஆரியனாக நமது பாட்டன், நமது தெய்வ புலவன், பொதுமறை தந்த திருவள்ளுவர் பெருமகனாரை காவி உடி உடைத்து கொட்டையும் பட்டையும் போட்டு வெளிக்காட்டுறாங்க, கவர்ந்து செல்கிறார்கள், அழிக்கின்றார்கள். தமிழர்களுடைய உச்சமாக, அரிய உலகத்தினுடைய உச்சமாக உலகத்தின் பொதுமறை தந்த தெய்வ புலவனான திருவள்ளுவரை இந்த கேடுகட்ட ஆர் என் ரவி இப்படி இழிவுபடுத்தினார் என்றால், இதே இந்த ஆர் என் ரவி கும்பலை சேர்ந்த வந்தேரி ஆரிய இந்துத்துவ சனாதன சங்கிகளுடைய கும்பலை சேர்ந்த அந்த காஞ்சிபுரத்திலே இன்னைக்கு சங்கர மடத்தினுடைய தலைவனாக இருக்கின்ற ஒரு தடிமாடு சில ஆண்டுகளுக்கு முன்னதாக ஒரு பெரும் சபையிலே, ஒரு பெரும் மன்றத்திலே தமிழ்தாய் வாழ்த்து பாடல் இசைத்த போது எந்திரிக்காம இடிச்ச புலி மாறி அப்படியே குந்தி கிடந்தான் அந்த தடிமாட்டு பையன். உலக தமிழர்கள் கடுமையாக கொந்தளித்தார்கள், கோபம் கொண்டார்கள், சீற்றம் கொண்டார்கள், கடுமையான கண்டனங்களையும் எதிர்ப்புகளையும் தெரிவிச்சாங்க. உடனே அந்த சங்கரமட தடிமாடு பம்முச்சி என்ன தெரியுமா சொன்னா, நானு மெடிடேஷன் செஞ்சேன், நான் தவம் செஞ்சேன், அதனால எந்திரிக்கலன்னா. எங்க தவம் செய்யற இடம்னு அவனுக்கு தெரியாதா? திங்கிற இடத்துல பேழுவானா, பேழுற இடத்துல திங்குவானா?
தெரியல. அதே கும்பல சேர்ந்த ஆர் என் ரவி தான் இன்னைக்கு திருவள்ளுவர் பெருமகனார இழிவுபடுத்திருக்கிறார். இது மட்டுமல்ல, இதே கும்பலை சேர்ந்த இதே இந்த சங்கர மடம் இந்த இன்னைக்கு இந்த ஆர் என் ரவி திருவள்ளுவரை அசிங்கப்படுத்துறாரு, கொச்சைப்படுத்துறாரு, இழிவுபடுத்துறாருல்ல, அந்த ஐயன் திருவள்ளுவர் அவர்கள் எழுதின திருக்குறளை தீக்குறள்னு சொன்னாங்க. தீக்குறளை சென்று ஓதோம். பாருங்க, தீக்குறளை சென்று ஓதும், அதாவது திருக்குறளை தீய குறள் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு சொன்னானுங்க. ஆனா இன்னைக்கு இந்த ஆரிய இந்துத்துவ சனாதன சங்கிகள், கைபர் போலன் கணவாய் வழியாக வந்த இந்த வந்தேரிகள் இன்னைக்கு திருவள்ளுவருக்கு நமது பாட்டனான முப்பாட்டனான தெய்வ புலவனான உலகத்தாரால் கொண்டாடப்படுகின்ற அந்த பொதுமறை தந்த திருவள்ளுவரை இழிவாக காட்டுகின்றார்கள். அவர்கள் தன்மையப்படுத்தி அப்படியே இல்லாம ஆக்கி அழிக்கிறதுக்கு துடியா துடிச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. இதே ஆர் என் ரவி கொஞ்சம் நாளுக்கு முன்னாடி தமிழ்நாடுன்னு கூப்பிடக்கூடாது, தமிழகம்னு கூப்பிடணும்னு சொல்லி ஒவ்வொரு தமிழருக்கும் பாடம் எடுத்தார். பாருங்க, தமிழர்கள் மீது, தமிழ்நாட்டின் மீது, தமிழர் வரலாற்றின் மீது எவ்வளவு வன்மம் இந்த ஆர் என் ரவிக்கு. இந்த ஆர் என் ரவி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சிதம்பரம் போனார். அந்த சிதம்பரம் கோயில்ல மணியாட்டிக்கிட்டு இருக்கிற அந்த ஆரிய இந்துத்துவ சனாதன சங்கிகள் கும்பல் சிறு வயதிலே கல்யாணம் பண்ணிக்கிறானுங்க. பதினாலு வயசு பதினஞ்சு வயசு பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணிக்கிறானுங்க. தமிழ்நாடு அரசு அப்படி திருமணம் செஞ்ச அந்த பூணூல் போட்டவனுங்க, அந்த குடுமி வச்சவனுங்க மீத மூணு பேர் செஞ்சிருக்கிறாங்க. அந்த மூணு பேர் மீதும் தமிழ்நாடு அரசு குழந்தைகள் திருமணம் பண்ணுனதா வழக்கு போட்டிருக்கு. அந்த சூழல்ல அந்த சிதம்பரம் கோயில்ல இருந்த அந்த மணியாற்ற கும்பலுக்கு ஆதரவு தெரிவிக்கிறதுக்காக போன இந்த ஆளுநரான ஆர் என் ரவி அங்க போய் சொல்றாரு, பாருங்க, நான் எட்டு வயசுல குழந்தை திருமணம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லி அந்த மணியாற்றவனுங்களுக்கு, அந்த ஆரியனுங்களுக்கு, அந்த இந்துத்துவ சனாதன சங்கிகளுக்கு ஆதரவாக பேசினார். பாருங்க, இந்த ஆரிய இந்துத்துவ சனாதன சங்கிகள், இந்த ஆர் எஸ் எஸ் காரனுங்க, இந்த பிஜேபி காரனுங்க, அந்த கைபர் போலன் கணவாய் வழியா வந்தவனுங்க எப்பயுமே தமிழுக்கும் தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் எதிரிகளாகத்தான் இருப்பார்கள். இவர்கள் தமிழுக்கும் தமிழருக்கும் தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மனித குலத்திற்கும் இந்த இயற்கைக்கும் எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் தான் இருக்கிறார்கள், சிந்திப்பார்கள் என்பதை ஒவ்வொரு மான தமிழர்களும் அறிவார்ந்து சிந்திக்க தொடங்க வேண்டும். இனியாவது அடிப்படையிலே ஆரியர்களும் தமிழர்களும் எதிரிகள். பல நிலைகள்லயும் சொல்லலாம். நானு தத்துவங்கிற அடிப்படையில ஒரு இடத்துல சொல்றேன். தமிழ்ல நம்ம பாட்டன் திருக்குறள் திருவள்ளுவர் சொல்றாரு, தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தரும் மெய்வருந்த கூலி தருங்கிறாரு. கடவுளே உனக்கு கொடுக்க கூடாதுன்னு தடை போட்டாலும் தடுத்து நின்றாலும் உன்னுடைய முயற்சி உனக்கான பலனை கொடுக்குங்கிறாரு. இதுதான் தமிழ், இதுதான் திருவள்ளுவர், இதுதான் தமிழுடைய வாழ்வியல் முறை. ஆனா ஆரிய முறை வந்தேரி கைபர் போலன் கணவாய் வழியாக வந்த ஆரியன் என்ன சொல்றான்?
உன் தலையெழுத்து, உன்னுடைய விதி, உன்னுடைய கர்ம பலன், பிரம்மா எழுதின தலையெழுத்துப்படிதான் எல்லாமே நடக்கும், அதனால முயற்சி செய்யாதங்குது. இது ஆரியனுடைய முறை. அப்ப பாருங்க, முயற்சி செஞ்சா எல்லாம் கிடைக்கும் சொல்றது திருவள்ளுவர். ஆனா ஆரியன் என்ன சொல்றான்? விதிப்படிதான் எல்லாமே நடக்கும்னு சொல்லுது. அப்ப ரெண்டுமே எதிரிகள், ஆரியர்களும் தமிழர்களும் எதிரிகள். இது மாதிரி இன்னும் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் நான் இங்க அடுக்க முடியும். ஆனா எல்லாத்தையும் சொல்ல போறதில்ல. ஆனா இன்னும் ஒன்னே ஒண்ணு மட்டும் நான் சொல்லிக்கிறேன். தமிழர் வாழ்வியல் முறையில ஐயன் திருவள்ளுவர் சொல்றாரு, தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் கல்விங்கிறாரு. கல்லாதார் சொல் கழிய நன்றாயிரம் கொல்லார் அறிவுடையாருங்கிறாரு. அறிவு ஆற்றன் காக்கும் கருவிங்கிறாரு. இத மாதிரி கல்வியினுடைய அவசியத்தை, கல்வியினுடைய முக்கியத்துவத்தை, கல்வியை தேட வேண்டிய அவசியத்தை, கல்வி ஒரு மனிதனுக்கு மிக மிக முக்கியங்கிற அவசியத்தை திருக்குறள்ல திருவள்ளுவர் பெருமகனார் நிறைய இடங்கள்ல குறள் மூலியமாக சொல்லி கொடுத்திருக்காரு. ஏன்னா அது தமிழருடைய வாழ்வியல் முறை. ஆனா இதே இன்னொரு பக்கம் இந்த தமிழருடைய எதிரியான, தமிழர்களுக்கு துரோகம் செய்த, தமிழருடைய நிலத்தை, தமிழுடைய அதிகாரத்தை, உரிமையெல்லாம் பறித்து வைத்திருக்கின்ற இந்த ஆரிய இந்துத்துவ சனாதன சங்கிகள், அவனுடைய தத்துவம் என்ன அப்படின்னா, ஒருத்தவன் படிக்கிறானா அவனுடைய கண்ணை நோண்டி இடு, ஒருத்தவன் காதால இன்னொருத்தன் படிக்கிறத காதால கேட்கிறானா அவன் காதுல ஈயத்தை கரைச்சி ஊத்து, ஒருத்தன் படிக்கிறானா அவன் நாக்க அறுத்துடு. இதுதான் ஆரியம். அப்ப பாருங்க, படிக்கிறதுக்கு தடை போட்டது, தடை போடுவது ஆரியம். ஆனா கல்வியை தேடு, படி அப்படின்னு சொல்லுவது தமிழர் வாழ்வியல் முறை. ஐயன் திருக்குறள் இயற்றிய திருவள்ளுவர் பெருமகனார். இப்படிதான் ஆரியனும் தமிழர்களும் எதிரிகள் என்பதை புரிஞ்சுக்கணும். தமிழர்களை ஆரியன் எல்லா இடத்திலும் அழிக்க முயற்சி செய்வாங்கிறத ஒவ்வொரு மான தமிழர்களும் புரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இந்த காட்டுமிராண்டியான ஆர் என் ரவிக்கும், இந்த ஆரிய இந்துத்துவ சனாதன சங்கிகள் கும்பலுக்கும், அந்த கைபர் போலன் கணவாய் வழியாக வந்த வந்தேரி அயோக்கியர்களுக்கும் இந்த தமிழ்குடியன் வளைகுடி ஒரு எச்சரிக்கை விடுக்கின்றது. சில மாதங்களுக்கு முன்னதாக அந்த ஆரிய இந்துத்துவ சனாதன சங்கிகள் கும்பலை சேர்ந்த அந்த ஆர் எஸ் எஸ் பயிற்சி பெற்ற அந்த ஆர் என் ரவிக்கு எதிராக, அந்த ஆளுநர் மாளிகைக்கு எதிராக கருக்கா வினோத் என்ன செஞ்சாரு அப்படிங்கிறது உலகத்திற்கே தெரியும். தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களும் ஒவ்வொரு தமிழனும் கருக்கா வினோத்தாக மாறினா இந்த ஆர் என் ரவி மட்டும் இல்ல, ஒவ்வொரு ஆரிய இந்துத்துவ சனாதன சங்கிகள் கும்பலை சேர்ந்தவனும் அந்த மூணு சதவீதத்தை சேர்ந்தவனுங்க இந்த பூமியில நடமாட முடியுமா அப்படின்னு யோசிச்சுக்குங்க.